ஓராற்றலாய் பேராற்றலாய் பெரும் வடிவமாய் மகாலிங்கமாக அமர்ந்திட்ட அற்புத தலந்தனிலே, ஆற்றல் மிகுந்த தலந்தனிலே, சீர் மிகுந்த தலந்தனிலே, சிறப்பு மிகுந்த தலந்தனிலே கலியுகத்தை தர்ம யுகமாக மாற்றுகின்ற அற்புதமான பயணத்தை இறைவன் மேற்கொண்டு அகத்தியனுக்குள் இருந்து அற்புதமாக சிவமகா வாழ சித்த நிலையிலே இருந்து திருமுருகனை அறுபடை ஆற்றலுடன் ஏழாவதாக மருதமலை ஆற்றலையும் ஒருங்கிணைத்து ஒருபடையாக உத்தம பெரும்படையாக 27,000 கோடி லோகங்களுக்கு சென்று வருகின்ற நிலை பெற்ற நிலையான சபையிலிருந்து, நிகர்நிலை இல்லாத சபையிலிருந்து, பிரபஞ்ச மன்னனாக முடிசூடி அமர்ந்த சபையிலே இருந்து, சித்தர்கள் ஆட்சி மலர்கின்ற அற்புதமான தலத்திலே இருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற ஈரேழு 14 லோகத்திலும் இல்லாத, யாருக்கும் அருளப்படாத, கொடுக்கப்படாத, வழங்கப்படாத ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அற்புதம் நிகழ்த்தி அகிலத்தை மாற்றுகின்ற அண்ட சராசரத்தை ஆளுகின்ற அற்புதமான களி எனும் அத்தகைய நிலைதனை தகர்த்தெடுத்து தர்ம யுகத்தை மலரச் செய்கின்ற அற்புதமான பயணத்தின் ஒரு நிலையாக அற்புதமான தலமதிலே, நீர்த்தலமதிலே, நிகரில்லா தலமதிலே, நிகரில்லா தலமாக இல்சபையை மாற்றி அற்புதமாக இன்றைய நாளிலே இனிய கணங்களெல்லாம் இறையுடனே வந்து அமர்ந்து அகத்தியன் தலைமை ஏற்க நிகழ்த்திய அற்புத நற்சச்சங்க பெருவிழாவிலே கலந்து கொண்ட கணங்களை வணங்கி, வந்தமர்ந்த கணங்களை வணங்கி, வரவேற்ற கணங்களை வணங்கி, வரும் வழியிலே துணையாக வந்த கணங்களை எல்லாம், இணையாக வந்த கணங்களை எல்லாம் வணங்கி, ஈடில்லா நிகழ்வுகள் நிகழ்த்தி அமர்ந்த அற்புதமான இனிய நிகழ்வுகளை, இனிய யுகமாற்ற நிகழ்வினை தொடக்க நிகழ்வாக கண்டு இயல்பு நிலையிலே இறை நடை போடுகின்ற அற்புதமான அத்தகைய இயல்பு சச்சங்க பெருவிழாவிலை கண்டு ஆனந்த கோலத்திலே அமர்ந்திருக்கின்ற அகத்திய பெருமானை, ஜெகத்திய பெருமானை உணவருந்த எங்கும் இல்லாத நிலையாக, எவ்வெல்லையிலும் காண முடியாத நிலையாக சித்தர்கள் நேரடியாக வந்து உணவுண்ணும் அற்புத காட்சியாக தேவாதி தேவர்களும் அகத்தியத்துக்குள்ளிருந்து உணவருந்தும் அற்புத காட்சியாக அவதார சூழலெல்லாம் வந்து உணவருந்தி ஆசி நிலைகள் சூட்சமமாக வந்து காண்கின்ற மாந்தருக்கு அருள்கின்ற அற்புத நிகழ்வாக இந்நிகழ்வு நடந்தேறி சிலந்தேறி வளர்ந்தேறி வருகின்ற அற்புதமான பிரபஞ்ச மகா சபையின் நிகழ்வாக இல்ல நிகழ்வானது நடைபெற அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகப்பிரமாண்ட மகா குருவை வருக வருக என அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா பேராற்றலே வருக. ஓம் அகத்தீசாய ஜெகதீஷாய நமோ நமக, நமோ நம.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நம. ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நம. ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்மாற்ற நிகழ்வு நல் யுக உயர்மாற்ற நிகழ்வுதனை ஏற்புடைய நிலையாய் தன் சிந்தைதனில் அமிழ்த்தி சிவசபை ஆசானாய் சிவமகா வாலை சித்தனாய் அகத்தியனின் சீடனாய் அகத்தியனின் மைந்தனாய் சிவத்தின் மைந்தனாய் வலம் வரும் சிவசபை ஆசானுக்கு சற்சங்க நிகழ்வு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு அவனை இணை துணையாய் பெற்ற குணவதிக்கு ஆசிகள் அகத்தியன் வழங்கி மகிழ்ந்து அருள்நிலையாய் அவன் பெற்ற மழலையர்க்கும் அகத்தியன் சற்சங்க நிகழ்வாசிதனை அகமகிழ்வோடு வழங்கி ஏற்றம் கொண்ட சபைதனிலே நற்சீடர்களாய் வலம் வரும் பிரபஞ்ச மகா சபையினுடைய அதி உன்னத உயர் கிளை சபையின் சீடர்களாய் அமர்ந்திருக்கும் ஆசான் உள்ளிட்ட யாவருக்கும் அகத்தியன் ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து இறைகணங்கள் அகத்தியனோடு உணவுண்ணும் அற்புத காட்சிதனை உலகோர்க்கு சமர்ப்பித்து எழுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்புடைய எம் சபை சீடர்கள், ஏற்புடைய எம் சபை சீடர்கள் யாவருக்கும் சிவம் அளித்த உணவினை அகத்தியன் உண்டு அகத்தியனுக்குள்ளிருந்து எழுகின்ற அருள் பிரவாக பசியாரும் நிலைதனிலிருந்து ஆசி வழங்கி மகிழ்ந்து உணவுண்ண துவங்குகின்றோம் யாம்.
கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் 6 கரண்டி போதும். ஆயிரம் கொஞ்சம் ரசம் கரண்டி ரசம். வேணாம், போதும். சாப்பாடு சாப்பாடு என்னது? குழம்பு குழம்பா ரசமா? ரசம் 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 ரசம். இலையெல்லாம் போடுங்க.
சாப்பிட்டு பாயசம். ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகதி ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
நடனமாடிய மகிஷாசுர மர்தினி வந்து அமர்ந்து உணவுண்ணும் அற்புத நிலை திகழ்கிறது சித்தனே.
மகிஷாசுர மர்தினியே நமோ நம.
<laughs>
ஓம் சக்தி சொல்லுங்க.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பாயசம் பராசக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி.
அதில் வச்சு பலாச்சுரம் ரெண்டு வச்சுங்க. பலாச்சுரம் அங்கே
நமக.
ஓமம் கொஞ்சம் பாயாசம் ஊற்றுங்க, கொஞ்சம் கொஞ்சம் பாயாசம் ஊற்றுங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி.
வச்சுங்க வச்சுங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
மாலையை பின்னாடி வச்சுக்கோ.
சிம்மவாகினியே நமோ நமக. சிம்மவாகினியே நமோ நமக. மகிஷாசுர மர்த்தினியே நமோ நமக. மகிஷாசுர மர்த்தினியே நமோ நமக. சிம்மவாகினியே நமோ நமக.
அசுர நிலைகளை வேறறுக்கும், வேற்றுமை நிலைகளை கூரறுக்கும் அற்புதமான ஆயுதங்கள் தாங்கி நிற்கும் சக்தியாய் சிவத்தின் ஆற்றலுக்குள் இருந்து எழுந்த பேராற்றல் வலம் வரும் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து யாம் வந்து அமர்ந்த இல் சபைதனிலே இன்றிலிருந்து 8 தினங்கள் அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம்
பராசக்தி.
உயர் தண்டமது நிற்கின்ற நிலைதனில் நின்றிருப்போம் வாயிற்காவலா என்று உரைத்து பிரபஞ்ச மகாசபை ஆசானது நிழல் நிஜமாய் இங்கு அமர்ந்திருக்கும் என் தினங்களும் எம்மோடு என்றுரைத்து ஆற்றல் கொண்டு இந்நகர் தனிலே எழுந்தருளி இருக்கின்ற அற்புதமான எறும்பீசன் அகிலாண்ட பரமேஸ்வரி ஆற்றல் கொண்ட அத்துணை கணங்களும் உள்வந்து அமர்கின்றன. யாம் உணவருந்தும் நிலைதனில் என்று அகத்தியன் உரைத்து அற்புத நிலையாய் அருளாற்றல் கொண்ட பேராற்றல் கொண்ட இந்நிகழ்வை காண்கின்ற யாவருக்கும் அவரவர்கள் கர்ம வினைகள் வேறறுக்கப்படும் சூட்சம ஆசிதனை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை நிலையில் உன் மெய் நிலையில் மெய்யாய் சபைதனை நாடி வருகின்ற பொழுது உமை நாடி வரும் வினைகளை வேறறுக்கும் சூட்சம சபை என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சாப்பாடு சாப்பாடு மோர், சாப்பாடு தயிர் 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 இருந்தால் தயிர் ஊற்றுங்க. வாழைப்பழம் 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 இது வைங்க அங்கே. இது இது வைக்க சொல்லுங்க. இதை வைக்க சொல்லுங்க. ஓம் அகத்தீசாய நம. ஓமா மாம்பழம் இருந்தால் கூட ரெண்டு வைங்க. மாம்பழம் இருக்கா? வேண்டாமா வேண்டாம்.
அருண் சொற்பொருளாய் ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தன் அவன் உண்ட அத்தகைய தலையிலிருந்து எடுக்கின்ற ஆற்றல் கொண்ட அருள் நிறை கணிதனிலிருந்து அகத்தியன் யாம் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். இல்சபை கண்டவனே பிரபஞ்ச மகாசபையின் உயர் சபை நிலைதனை உணர்ந்து இல்சபை கண்டவனே அகத்தியன் யாம் நிற்க ஆசான் இணையோடு அவள் துணையோடு நின்றிருக்க ஆசானும் வந்து உடன் நிற்க.
உயர்மகா பிரபஞ்ச சபையினுடைய ஆசான் நிலையது என்றெண்ணி அவன் நிலைக்குள் இருக்கும் அற்புதமான நிலையை ஏற்று வலம் வருகின்ற கிளை சபை ஆசான் என்னும் நிலைதனை யாம் இன்று இத்தகைய நிகழ்வுதனில் சற்சங்க நிகழ்வுதனில் வழங்கிய நிகழ்வாய் அருள் நிகழ்வாய் ஏற்று அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் இறை நிகழ்வுக்குள்ளிருந்து எடுக்கின்ற கணிதனில் வழங்கும் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேற்றும் இணையாளனோடு துணையாளையாய் இருந்து ஆற்றல் கொண்டு சபாய் மகா சபையோடு சபரிமலை வாசன் உடனிருந்து வழங்குகின்ற அற்புதமான ஆசி. இறை நிகழ்வு நல் நிகழ்வாய் உலகோர் உய்விக்கும் யுகமாற்ற நிகழ்விற்கு உம் படை கிளம்புகின்ற அற்புத சூட்சமத்தோடு அகத்தியன் வழங்குகின்றோம் ஆசி. ஏற்றம் கொண்டு இணையாளியாய் அவனோடு பயணிக்க உள்ளூர இருக்கின்ற ஏதுமற்ற நிலையில் இறை சிவம் வந்து உள்ளுக்குள் அமர்ந்து ஏதுமற்ற நிலையாய் நிற்கும் ஆற்றலினை வழங்க அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பெருமகா இறை உண்ணும் உண்ணும் நிகழ்விலிருந்து அனைத்து சீடர்கள் கிளை சபை சார்ந்த எம் சீடர்கள் எம் செல்வங்கள் எம் குழந்தைகளுக்கு பிரபஞ்ச மகாசபை சிவமகா வாலை சித்த சபை ஆசானுடைய அற்புதமான சீடர்களுக்கு நல்லாசிகளை வழங்கி அகமகிழ்வோடு மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.